அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரியஸில் பார்க்க போறது தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாத லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி காலப்புருஷன் தத்துவப்படி ஒன்பதாவது ராசி தான் தனுசு ராசி. ஆன்மீகத்தை கொண்ட ராசி தான் தனுசு ராசி. அந்த ராசியில் மூல நட்சத்திரம், பூரட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் கொண்டாதான் தனுசு ராசி. தனுசு ராசிங்கிறது காலப்புருஷன் தத்துவப்படி அப்பாவுடைய ஸ்தானம். உங்க ராசி பலம் பெற வேண்டும் என்றால் நீங்க எப்பொழுதும் ஆன்மீக சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு பணிவிட செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாது, திட்டக்கூடாது, கொடுமைப்படுத்த செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் எப்பொழுதும் தனுசு ராசிக்காரர்கள் வந்து செய்யக்கூடாது. அவ்வாறு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பின்னடைவு தான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் உங்களால் முடிந்தவரை ஆன்மீக சேவை பணி செஞ்சுக்கிட்டே இருங்க. அதாவது கோயில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு உதவி செய்யுங்க. ரெண்டாவது உங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியர் இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது தனவரவு அதிகரிக்க அப்படின்னா அடுத்த ராசியான மகரத்தை இயக்க வேண்டும். தனுசு ராசி பிறந்தவர்கள் சனி பகவானை இயக்க இயக்க உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், தனவரவு அதிகரிக்கும். சனி பகவான் வந்து காலப்புருஷன் தத்துப்படி அது பத்தாவது வீடு மகரம். இந்த வீட்டு அதிபதி சனி பகவான். எவ்வாறெல்லாம் சனி பகவானை இயக்குறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அது எவ்வாறெல்லாம் இயக்கலாம் அப்படின்னா சனிங்கிறது பகவானோட ஊனமுற்றோர்களை குறிக்கும். அப்போ நீங்கள் ஊனமுற்றோர்களுக்கு பணிவிட செய்யுங்க, தேவையான பொருட்களை வாங்கி தானமாக கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனம் காக்கா. இந்த காக்கைக்கு சனிக்கிழமை தோறும் அல்லது அமாவாசை காலங்களில் நீங்கள் காக்காய்க்கு உணவு வையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கருமா குறைத்து புண்ணியம் அதிகரிக்கும். அதேமாரி ஜீரண உறுப்பை குறிக்கக்கூடியது, சரிங்களா, அது சனி பகவான். அப்போ அந்த மாதிரி நோயில் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, மருந்து மாத்திரை வாங்கி தானமாக கொடுங்க. அடுத்தது கம்பளி ஆடைங்கிறது சனி பகவானை குறிக்கும். அப்போ கம்பளி ஆடைகள் வாங்கி தானமாக கொடுங்க. வயதானவர்கள் 90 வயதுக்கு மேலே 80 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் செப்பல், ரெண்டாவது கம்பளி, குச்சி இந்த மாதிரி வாங்கி தானமாக கொடுக்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா வெட்டியான்கள், அவங்களை எக்கார்ந்து கொண்டு நீங்க திட்டக்கூடாது. முடிந்த அளவுக்கு நீங்க உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி துக்கம் நடந்த வீடு, இறந்தவர்கள் வீட்டுக்கு போய் நீங்க போய் அங்க போய் வேலை செய்யுங்க, நிறைய உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். ஏன்னா காலபுருஷன் தத்துப்படி சனி பகவான் மகர ராசியோட கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ உங்க ராசிக்கே அது ரெண்டாம் இடம். அப்ப நீங்க அதை இயக்க இயக்க கண்டிப்பா தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி எள்ளு மிட்டாய் வாங்கி தானம் பண்றது, குறிப்பா சனிக்கிழமை வாங்கி தானம் பண்ணுங்க. கடுகுங்கிறதும் சனி பகவானை குறிக்கும். அப்ப கடுகு வாங்கி தானம் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஆடு, மாடு, பன்றி இவங்கெல்லாம் வளர்த்துறவங்க எல்லாத்தையுமே சனி பகவானை குறிக்கக்கூடிய அந்த மாதிரி வளர்த்தக்கூடிய நபர்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி செப்பல் தைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு நீங்க உதவி செய்யுங்க. தனுசு ராசிக்காரங்கள் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டு செப்பல் தைக்கிறவங்களை திட்டக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலி பிரச்சனை உள்ள நபர்களுக்கு உதவி செய்யுங்க. அடுத்தது வந்து பிச்சை கேட்க வரவங்களை எக்காரணத்தை கொண்டு திட்டக்கூடாது. சரிங்களா? அப்போ முடிந்த அளவுக்கு உங்களால் தானம் தர்மம் உங்களுக்கு செய்யுங்க. அதே மாதிரி ஒரு வியாதி வந்துருச்சு, அதனால கஷ்டப்பட்டு கொண்டு அழுது கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை நீங்க திட்டக்கூடாது. அவ்வாறு திட்டினீங்கனாலும் உங்களுக்கு சனி பகவானோட ஆசீர்வாதம் கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வலி மாத்திரை மருந்து இந்த மாதிரி வாங்கி தானமாக கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் குப்பைகள் வாங்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. சனிக்கிழமை நாள் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது பொருள் உதவி செய்யுங்க. எக்காரணத்தை கொண்டும் துப்புரவு பணியாளர்களை நீங்கள் திட்டக்கூடாது. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அவங்கள திட்டினீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்காது. சரிங்களா? அதே மாதிரி ரோடு கூட்டுருவீங்க, அடிமை தொழில் செய்கிறவங்க. இப்போ ஒரு நிர்வாகம் ஒருத்தர் நடத்திட்டு வராரு தனுசு ராசியில் பிறந்தவனா, அங்க வேலை செய்யக்கூடிய ஆட்களை அதிகம் திட்டக்கூடாது. அவ்வாறு திட்டினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு குறைந்து விடும். சரிங்களா? அதே மாதிரி வயதான தோட்டத்தில் உள்ளவர்கள் முடிந்த அளவுக்கு நீங்க எவ்வளவு உதவி செய்யுங்களோ இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பா உதவி செய்யும் பொழுது கண்டிப்பா சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை நாள் சிவன் கோயில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு நீங்க எள்ளு தீபம் ஏத்துங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து திருநள்ளாறு அல்லது கொச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சனிக்கிழமை நாள் சென்று அங்கே வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக தனவரவு அதிகரிக்கும். இவ்வாறெல்லாம் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் இயக்கும் பொழுது கண்டிப்பாக தனவரவு அதிகரிக்கும். ஸோ இது பொது பலன்தான். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2ஆம் பாவம் கிரகத்தை இயக்கங்கும் பொழுது கண்டிப்பாக தனவரவு அதிகரிக்கும். அது ரெண்டாம் அதிபதி என்ன நட்சத்திரத்தை நிற்கிறாரு, எந்த பாவத்தில் இருக்கிறாரு, அதில் என்ன டிஎன்ஏ கர்மப்பதிவு வாங்கியிருக்கிறாரு, இதெல்லாம் பார்த்து இயக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தனவரவு அதிகப்படுத்தக்கூடிய கிரகங்கள் இயங்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தனவரவு இன்னும் அதிகரிக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்கள் இயக்கங்க. சரிங்களா? நன்றி. ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், திருமணம் பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்டு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். வாஸ்துவம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வாஸ்துவம் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் கேட்டு தெரிவித்துக்கலாம். ஆன்மீக சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி என்னுடைய கான்டாக்ட் செய்து என்னிடம் அந்த நம்பர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.